பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை, 66 பொங்கலுக்கு அன்பேவா.
சத்தியமா தெரியல சார். எல்லா சார்பாக தான் சார் சொல்றேன். இது வேற லீக் சார், இந்த மாதிரி வரவே முடியாது.
என்ன எல்லா படத்தும் ரொம்ப நல்லா இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்குண்ணா. உங்க ரசிகர்கள் நல்லா தாங்க இருப்பாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த படத்துல தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு. அதை பத்தி நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நீங்க தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம். சொல்லுங்க.
அண்ணா, கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டு வாங்கிட்டாரு, பருத்தி வீரன் அப்படின்னு. தொடர்ந்துண்ண அண்ணா, வாத்தியார் அண்ணா, தொடர்ந்து 5 படம் கண்டினியூஸா ஹிட் கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே. அந்த சந்தோஷம் இருக்குண்ணே. இல்லாட்டின்னா உங்க கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியம் வேணும். எங்களை மாதிரி உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கணும் இல்லையா? பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி என்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு. பஞ்சு டைலாக் எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேண்ணே. கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாத்துவார்.
அதனால்தான் அவர் ஆயிரத்தில் ஒருவர்.
அண்ணா, வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம், நீங்க சொன்ன டைலாக் போதுங்க. நான் ஏன் பிறந்தேன்ல மேஜர் சுந்தரராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு, உங்க கொள்கை தான் என்ன அப்படின்ட்டு. அழறவனை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும். இதுக்கு மேல என்னென்ன டைலாக் வேணும்?
ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது நீங்க என்னுடைய மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனா எந்த திரைப்படத்துல என்னை பார்த்து நீங்க ரசிகனானீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணா, நான் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்கிறதான 1964 பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது. அந்த படம் பார்த்ததுலேருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டேன். அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒண்ணு போதும் எங்களை எல்லாம் வழி நடத்துறதுக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்துறதுக்கு அந்த பாடல் வரிகள் போதும்ண்ணே. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
அது போதுண்ணே.
தம்பி, பாட்டே விட்டு வைக்கலையா நீ? அருமை. அப்புறம் நான் கொடுத்த அந்த கரலாக்கட்டையை இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா?
ஆமாண்ணா, வச்சிருக்கேண்ணா. ஆனா என்னன்னா, நீங்க கொடுத்தப்போ அந்த கரலா கட்டி எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேண்ணே. இப்போ ஐ ஆம் 71. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா அதை தூக்கி சுத்தணும்னா சைடு கலண்டுருச்சுன்னா வம்பா போயிடும். ஆனந்தராஜன் வேட்டி வைக்கலான்னு கொடுத்தேன்னே, தம்பி தப்பிச்சுட்டாப்லன்னு நினைக்கிறேன். எடுத்து சுத்துனீங்களா படத்துல? சரி சரி, மிக்க நன்றி. ஓகே.
கட்டப்பாவுக்கு கரலாக்கட்டை சுத்துறதெல்லாம் ரொம்ப ஈஸி.
கட்டப்பாக்கு கருணாக்கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி.
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி. நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துகிட்டே இருக்கணும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணா, கட்டப்பா படத்துல எனக்கு கேரக்டர் பேர் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்க ரசிகராக இருந்ததுனால தானே. அதனால தானே சின்ன வயசுலயே 2 கையிலேயே சிலம்பம் சுத்தி பழகிட்டேன், கத்தி சண்டை எல்லாம் பழகிட்டேன். அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது. இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் கட்டப்பாவை நடிச்சதுக்கு. வாத்தியாரே, thank you வாத்தியாரே.
வாங்க.
வா, thank you.
Thank you.
ரசிகரா நடிச்சிட்டாரு. கேட்டார், நான் டைரக்டர்கிட்ட கேட்டேன், அதை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு. நீங்க தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி? இல்லைங்க, டெஸ்ட் இருக்கு, அது உட்காருங்க வரேன் சார். நான் சொல்ற டைலாக்ல எந்த படத்துலன்னு சொல்லுவேன். சும்மா நடிச்சா கேரக்டரா மாறும்.
Mic mic mic.
ஏ Duraisamy, என் தாய் எனக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்க, இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா. இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லடா. ஒரு குடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன் தானா. ஏய், 100 என்ன 1000 என்ன லட்சம் பேர் ஒண்ணு கூடி படையெடுத்து வந்தாலும் இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதா. நான் ரத்த சிந்துனா அது இந்த மண்ணை தான் நான் கலக்கும். நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தான் நடக்கும். என் உயிர் போனா இது இந்த மண்ணில் தான் நான் போகணும். ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்க மட்டும் இல்ல, எங்கெல்லாம் உழைக்கிறவன் இருக்கிறானோ, எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை துளிகள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
அவர் சொன்னதுல உங்களுக்கு பாதி பேர் கிடைச்சிருக்கு. உரிமை குரல் படத்துல வர வசனம் தான் அது.
உரிமை குரல் பேர் சொல்லிட்டாரு. சரி, இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம், துப்பாக்கியில சுடுறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா?
Thank you. ஆமா, சொல்லுங்க.
ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி, அவங்க தலைவர் வந்தோன்னு அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க.
ஆமா.
அப்ப தலைவர் பேசுற ஒரு வசனம், என்னை கொல்ல எண்ணியீர்களே, அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள்.
ஆமா.
<laughs> குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன். ரைபிள் வியர்த்தது. மகாராணியாரை வீழ்த்துவது சுலபம் என்பதற்கு அறிகுறியாக. ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாலன், அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான்.
இது மகாதேவி
மர்மயோகம் வாய் வர்றதை அடிக்கும்.
மருதேவி. சரி சரி, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
சரி, இதை சொல்றேன்.
சரி சொல்லுங்க.
படையிலே சேர்ந்து மக்களுக்கு பணிபுரிய, நாட்டை காக்க சேர்ந்த பின்பு அறிந்தேன். ஆற்ற வேண்டிய படை மக்களை அழ வைத்தது, வாழ வைக்க வேண்டிய படை மக்களை வாழ வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன். ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன். மக்கள் அழுத கண்ணீர் ஆறன பிறகு சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அவர்களை அழிக்கச் சொல்லுவார் தளபதி. அணைக்கத்தாவும் மனசாட்சி. உள்ளம் துடித்தது, உதிரம் கொதித்தது. ஏன் இப்படி, எதற்காக, நடக்கலாமா, சரிதானா? இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன். ஒரே ஒரு முடிவுக்கு தான் வந்தேன். மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் அக்கிரமங்களுக்கு முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன். படையிலிருந்து விலகினேன். புரட்சி கூட்டத்திலே புகுந்தேன். புரட்சி என்றதும் பயந்து விடாதீர்கள். இது ஆளை கேட்கும் ஆயுத புரட்சி அல்ல, அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நாங்கள் தீயிடுவோம், தீமைக்கு கொள்ளையடிப்போம், மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை. கத்தி இல்லாத, ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி எது? என்ன
நாடோடி மன்னன்.
என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இதுவரை இல்லை. போனோம்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாரு. அண்ணா ஒன்றும் வேண்டாம், நான் எப்போ வேணாலும் போகிறேன், பார்க்குறேன் போகிறேன், அது போதும்ண்ணே. இல்லை இல்லை ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு தம்பிள்ஸ் இருந்தால் கொடுங்க, நல்லா பெருசாக கேளுங்க அப்படின்னு. ஐயோ பெருசாக நீங்கள் எனக்கு ஏதாச்சும் போட்டாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்ணுறது தெரியாது, ஒரு தம்பிள்ஸை கொடுங்கண்ணே போதும்னு வாங்கிட்டேன். கேட்டால் ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு. அதை தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன வெயிட் தெரியுமா?
ஆஹா.
பட்டிக்காட்டு பொண்ணையால சுற்றிருப்பார்.
பயங்கர வெயிட் அது.
White pant, red shirt, black belt, அந்த படத்துல ட்ரெஸ்.
வா
ஆமாம் ஆமாம்,
சார், என்ன சார் இப்படி அணுவணுவா ரசிக்கிறீங்க?
ரொம்ப அரக்கத்தனமான ரசிகன், பக்கத்துலேயே வர முடியாது.
இங்க வர நாங்க யாரும் அட்டெம்ப்ட் கூட பண்ணல சார். பட் அந்த ரசிகர் இந்த திரைப்படத்துல அவ்வளவு முக்கியமான ஒரு கதாபாத்திரம்.
நாயடிக்கும் எப்போ வந்தது? 1958 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி.
பாருங்க, டேட்டோட சொல்றாரு பாருங்க.
64 பொங்கலுக்கு வேட்டைக்காரன், 65 பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை, 66 பொங்கலுக்கு அன்பேவா.
சார், என்ன தெரியல சார். சத்தியமா தெரியல சார். எல்லா சார்பா தான் சார் சொல்றேன். இது வேற லீக் சார், இந்த மாதிரி வரவே முடியாது.
இன்னும் எல்லா படத்து வசனம் தெரியும், மற்றவங்க எல்லாம் பேசுனுங்கிறதுக்காக விட்டு வச்சுட்டு போறேன். ஒரே ஒரு வாத்தியார் தான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான்.
சார்.
எனக்கு என்ன மகிழ்ச்சினா, வேற யாரும் அந்த வாவாத்தியார்னு கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்தில் ஒருவன் கார்த்தி நடிக்கிறது எனக்கு மகிழ்ச்சி.
யா.
உண்மையில சொல்றேங்க, ஏதோ கார்த்தியா இருந்தங்காட்டி நாங்கெல்லாம் விட்டு போனா போதும் ஆயிரத்தில் ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு. வேற யாராச்சும் நடிச்சிருந்தாங்க குபு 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 குபுன்னு எரிஞ்சிருக்கு.